بسم الله الرحمن الرحيم.
بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه.
اللهم علمنا ما جهلنا وانفعنا بما علمتنا وزدنا علما. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவை போற்றி புகழ்ந்து அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் எங்கள் தலைவர் அல்லாஹுடைய இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின் தேர்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்ற நட்பிரார்த்தனைக்கு பின்னால், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பரகஹதனே ஜாமிஉ தௌஹீத் ஜும்மா பள்ளி வாயிலிலே நடைபெறக்கூடிய ஹதீஸ் வகுப்பிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். உம்தத்துல் அஹ்காம் என்று சொல்லப்படக்கூடிய அல் இமாமுல் மக்திசி ரஹிமஹுல்லா அவர்கள் இயற்றிய அல் இமாமுல் புகாரி, அல் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா இருவரும் ஒப்பிய ஹதீஸ்களை உள்ளடக்கிய ஒரு சட்ட ரீதியான ஹதீஸ்களை விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு புத்தகமாக இந்த உம்தத்துல் அஹ்காம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலே நாங்கள் தொடராக கிதாபு தஹாரா என்று சொல்லப்படக்கூடிய சுத்தம் சம்பந்தமான பாடங்களுடைய ஹதீஸ்களை இதுவரைக்கும் நாங்கள் படித்து முடித்திருக்கின்றோம். இந்த புத்தகம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த பாடம் வரைக்கும் சுமார் 52 ஹதீஸ்கள் நாங்கள் படித்து முடித்திருக்கின்றோம். இன்றைய எங்களுடைய புதிய பாடம் கிதாபு ஸலா, தொழுகை சம்பந்தமான பாடம். நாங்கள் சுத்தம் சம்பந்தமான பாடம் படிக்கும் பொழுதும் நாங்கள் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், தொழுகையை பற்றித்தான் முதலாவதாக, அதாவது மனிதனுடைய செயற்பாட்டு ரீதியான அமல்களை பொறுத்தவரையிலே முதலாவதாக பேசப்பட வேண்டிய விடயம் தொழுகை. ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே, குறிப்பாக முஸ்லிமை பொறுத்தவரையிலே, அவன் உள்ளத்தால் செய்யக்கூடிய கொள்கை ரீதியான அமல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கு அக்கீதா என்று சொல்லப்படும் கொள்கை ரீதியான விடயங்கள். இவற்றை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், இவற்றை ஈமான் கொள்ளக்கூடாது, இப்படித்தான் ஈமான் கொள்ள வேண்டும், இது சம்பந்தமான விடயங்கள் உள்ளத்தினால் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள். அது முடிந்ததன் பின்னால் ஒரு மனிதன் உடலால் செய்ய முடியுமான மிகவும் முக்கியமான ஒரு வணக்கமாக, அமலாக கிதாபு ஸலா என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாடத்திலே சொல்லப்படக்கூடிய தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் இந்த தொழுகையை நாங்கள் தொழுவதற்கு தயாராக வேண்டும். எங்களுடைய உடல் ரீதியாக எங்களுடைய நிலங்களை, நாங்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடைகளை நாங்கள் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்ற தோரணையில்தான் அநேகமாக ஃபிக்ஹ் கிதாபுகளை ஆரம்பித்தால், ஹதீஸ் கிரந்தங்களை ஆரம்பித்தால் கிதாபு தஹாரா என்று சொல்லப்படக்கூடிய சுத்தம் சம்பந்தமான பாடம் கற்றுக் கொடுக்கப்படும். அந்த வகையிலே நாங்கள் இந்த புத்தகத்திலும் சுத்தம் சம்பந்தமான பாடத்தை நாங்கள் படித்து முடித்திருக்கின்றோம், தொழுகைக்கு நாங்கள் தயாராகுவதற்காக வேண்டி.
எந்த கிரந்தத்தில் மூலமாக்கல் கிதாபு தஹாரா என்று சொல்லப்படக்கூடிய சுத்தம் சம்பந்தமான பாடத்தை அவர்கள் முற்படுத்துவதற்கான காரணம், ஒரு மனிதன் தன்னுடைய உடம்பினால் செய்ய முடியுமான தலையாய கடமையாகிய வணக்கமாகிய தொழுகைக்கு அவன் சுத்தம் ரீதியாக தயாராக வேண்டும் என்பதன் காரணத்தினால். அந்த வகையிலே இன்று நாங்கள் எங்களுடைய முக்கியமான நோக்கமாக கருதப்படக்கூடிய இந்த தொழுகை என்ற பாடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். தொழுகைக்கு அரபியிலே அஸ்ஸலா என்று சொல்வார்கள். நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு அரபு பதார்த்தம் அஸ்ஸலா என்றால் ஏன் தொழுகைக்கு அரபியிலே அஸ்ஸலா என்று பெயர் வைத்தார்கள் என்றால் உலமாக்கள் சொல்வார்கள் பல கருத்துக்கள், சுமார் ஒரு 6 அல்லது 7 கருத்துக்கள் இந்த அஸ்ஸலா என்ற வார்த்தைக்கு சொல்வார்கள். அதிலே இரண்டு பிரதானமான பிரபலியமான கருத்துக்கள் இருக்கின்றன. முதலாவது கருத்து அனைவரும் ஏற்றுக்கொண்டது, அஸ்ஸலா என்று சொன்னால் அத்துஆ, தொழுகை என்றால் அரபியிலே பிரார்த்தனைகள் என்று பொருள்படும். அல்லாஹ் தாலாவும் இந்த அர்த்தத்திலே சலா என்ற இந்த சொல்லை தன்னுடைய குர்ஆனிலே பிரார்த்தனைகள் என்ற அர்த்தத்திலே பயன்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் தாலா சில மனிதர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துஆ செய்யுமாறு குர்ஆனிலே ஏவும் பொழுது வஸல்லி அலைஹிம், அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்ற வார்த்தையை சல்லி என்றால் தொழு என்று சொல்வதை போன்று பிரார்த்தி என்பதாக அல்லாஹ் தாலா கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே தொழுகை அஸ்ஸலா என்ற பதார்த்தத்துக்கு அரபி தொடருக்கு பிரபல்யமான விளக்கம் அத்துஆ, பிரார்த்தனைகள். ஏனென்று சொன்னால் நாங்கள் தொழுகையை நாங்கள் ஆரம்பித்து முடியும் வரைக்கும் நாங்கள் அந்த வணக்கத்திலே செய்யக்கூடிய பிரதானமான வேலை அல்லாஹ்விடம் நாங்கள் பிரார்த்திப்பது. சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் எடுத்தாலும் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேர்வழியை காட்டுவாயாக என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அதே போல நாங்கள் சுஜூதிலே அதிகமாக நாங்கள் பிரார்த்திக்கின்றோம், அத்தஹியாத்திலே அதிகமாக நாங்கள் பிரார்த்தனைகளை மேற்கொள்கின்றோம். இப்படி அநேகமான பிரார்த்தனைகளை உள்ளடக்கிய ஒரு வணக்கமாக, அதே போன்று ஒரு மனிதன் தனக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் சுஜூதிலே கேட்கலாம், தன்னுடைய தொழுகையிலே கேட்கலாம். ஒரு மனிதன் தன்னுடைய உள ரீதியாக அங்கலாய்ப்புடன் இருக்கும் பொழுது அல்லது சிந்தனா ரீதியாக அவன் உடைந்திருக்கும் பொழுது அவனுடைய அந்த நிலையை மாற்றித் தருவதற்காக வேண்டி உதவி கேட்காமலேயே, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யாமலேயே அதற்காக வேண்டி அவன் என்ன செய்யலாம், தொழலாம். தொழுதால் அவனுடைய மனம் நிம்மதி அடைவதற்கு அதே காரணமாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு ஏதாவது மன சங்கடங்கள் ஏற்பட்டால், கவலைகள் ஏற்பட்டால், அவர்கள் தடுமாற்றங்கள், பயம், இன்னொரு சோதனைகள் ஏற்பட்டால் அவர்கள் தொழுகையின் பால் விரைவார்கள்.
சில வேளை பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் நீங்கள் இன்னும் பாங்குரைக்கவில்லையா என்று கேட்பதற்கு சொல்வார்கள், பிலாலே, தொழுகையை கொன்று எங்களுடைய உள்ளங்களை நீ குளிர வைப்பாயாக என்று சொல்வார்கள். இப்படி ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் கேட்கக்கூடிய, பிரார்த்தனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த தொழுகை இருக்கின்றது. இன்னொரு பிரபல்யமான அர்த்தம் என்னவென்றால், தொழுகைக்கு அஸ்ஸலா என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரபி சொற்றொடர் சிலா என்று சொல்லப்படக்கூடிய சொல்லிலிருந்து வந்ததாக உலமாக்கள் தெரிவிக்கின்றார்கள். சிலா என்றால் தொடர்பு, அதாவது ஒரு அடியானுக்கும் அல்லாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை எடுத்து காட்டக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையிலே அவன் சென்று தொழுகைக்காக வேண்டி நின்று கொள்வான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிற்கின்றான். அவன் உரையாடும் பொழுது அல்லாஹ்வுடன் என்ன செய்கின்றான்? அவன் உரையாடுகின்றான். நாங்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி நாங்கள் தொழுகைக்கு வர வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் தெரிந்திருக்கக்கூடிய அந்த அர்த்தத்தை வைத்து உலமாக்கள் சொல்வார்கள், சலா என்றால் சிலா என்றால் தொடர்பு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சிலத்துல் அர்ஹாம், உறவினர்களுடன் தொடர்பாடுகளை பேணுதல் அஸ்ஸிலா என்று சொல்வார்கள். இப்ப இந்த அர்த்தத்திலே படைத்த எஜமானனுக்கும் அடிமைகளாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வணக்கமாக இந்த தொழுகை இருக்கின்றது. குறிப்பாக சில ஹதீஸ்களிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தொழுகைக்காக நின்று அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதினால் அல்லாஹ் தஆலா அதற்கு பதிலளிக்கின்றான். ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நான் ஒரு அடியான் சொன்னால் மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்தி விட்டான் என்பதாக ஒவ்வொரு ஆயத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு பதில்களை அளிப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதன் மூலமாக அல்லாஹ்வுடன் நாங்கள் சம்பாஷணை செய்யக்கூடிய ஒரு சன்னிதானமாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இந்த தொழுகைக்கு அஸ்ஸலா என்ற பெயர் வைக்கப்பட்டது. இந்த தொழுகை எங்களுக்கு மாத்திரம் கடமையாக்கப்பட்ட தொழுகை கிடையாது. அல்லாஹ் தாலா இந்த மனித குலத்தை படைத்து அவர்களுக்கு நபிமார்களை அனுப்பிய காலம் தொட்டு அனைத்து நபிமார்களுக்கும் கடமையாக்கிய ஒரு வணக்கமாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு சில வேளை தொழுகையுடைய நேரங்கள், அதனுடைய எண்ணிக்கைகள், அதனுடைய அமைப்புகள் சில வேளை வேறுபடலாம். வேறு நபிமார்களுடைய சமுதாயத்திலிருந்து எங்களுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தாலா தந்த வணக்கங்களுடைய அந்த சட்டங்கள் சில வேளை வேறுபடலாம். ஆனால் தொழுகை என்ற ஒரு வணக்கம் அனைத்து நபிமார்களுடைய சமுதாயத்தினருக்கும் அல்லாஹ் தாலா வழங்கி இருந்தான். அதனால் தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆனிலே சில நபிமார்களை பற்றி போற்று கூறும் பொழுது அவர்கள் வக்கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான், அவர் தன்னுடைய குடும்பத்தவர்களை தொழுகையின் பால் ஏவக்கூடியவராக இருந்தார். அது ஒரு பெரிய ஒரு விடயம். ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்பத்தை, குடும்பத்துடைய அங்கத்தவர்கள் தொழுகின்றார்களா என்பதை பரீட்சித்து பார்ப்பது, தொழுகை நேரம் வந்தால் மனைவிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, மகன் மகள்களுக்கு தொழுங்கள் என்று ஏவுவது நபிமார்களுடைய பண்பு. இதை அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வக்கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா. இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு நபியை பற்றி போற்றக்கூடிய சில முக்கியமான பண்புகள், ஒரு மனிதன் நல்லவன், உண்மை பேசக்கூடியவன், சிறந்த நபி என்பதை போன்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பண்பாக எங்களுக்கு முன் வந்த சமுதாயத்துடைய நபிமார்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது தொழுகையை கொண்டு ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதிலிருந்து எங்களுக்கு விளங்குகின்றது, இந்த தொழுகை எங்களுக்காக வேண்டி மாத்திரம் கடமையாக்கப்பட்ட ஒரு விடயம் கிடையாது. ஏனென்றால் ஒரு மனிதன் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒரு சிறப்பான படைப்பாகிய இந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கடனை செலுத்த முடியுமான, உடல் ரீதியாக முயற்சித்து செலுத்த முடியுமான தலையாய ஒரு செயல் அல்லது வணக்கம் இருக்கும் என்றால் அது தொழுகையை தவிர வேறு ஒன்றும் இருக்க முடியாது. ஆனால் அந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா கூறிய அடிப்படையிலே நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். கூறிய நேரத்திலே கூறிய ருக்குன்கள், கூறப்பட்ட வாஜிபாத்துகள், சுனன்கள் இவைகளை பேணி அல்லாஹ் தஆலா கூறிய அடிப்படையிலே நாங்கள் தொழ வேண்டும் என்பதுதான் அங்கே முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது.